அந்த இடத்துல அவங்க ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க. அவங்க ஓட்டை பிரிச்சு நான் தோக்க வச்சிட்டேன் அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டேன்.
அதே மாதிரி விக்கிரவாண்டியிலும்
இப்போ விக்கிரவாண்டியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கிற சூழ்நிலை இருக்கு.
இவங்க
இங்கேயும் நான் தோக்க வச்சுட்டேன், சந்தோஷமா இருக்கு. தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டியில் போட்டியிடும் அபிநயா, நாடக அரசியலை அரங்கேற்றும் அபிநயா. யார் இந்த அபிநயா? திமுகவுடைய பி டீமாக செயல்படும் அபிநயா அவர்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். தருமபுரியில ஏன் போட்டியிட்டாங்க, அங்க இப்போ ஏன் விக்கிரவாண்டியில போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு வெளியே வைரலா வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அவங்க எந்த கூட்டணியில இருந்தாலும் சரி, இப்ப பாமகவுக்கு வர ஓட்டுல இருந்துதான் நமக்கு ஓட்டு பிரிஞ்சிருக்கு. அப்ப வெறும் 20,000, இப்ப கடைசியில கூட 14,000 தான் சொல்றாங்க. அந்த 14,000 ஓட்டு எங்க இருக்குன்னா அது நம்மகிட்ட தான் இருக்கு. இப்ப அந்த 14 நம்ம விட்டு கொடுத்திருந்தோம்னா ஒரு மிகப்பெரிய தீய சக்தியை நம்மளே வந்து கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வந்து விட்டதா ஒரு அர்த்தமா இருக்கும். பாஜகவை நம்ம வரவிடலன்றதே நமக்கு ஒரு பெரிய வந்து பெருமை. நம்ம என்ன வேணாலும் நம்மள வந்து பெருமையா சொல்லிக்கலாம், நெஞ்சு நிமித்தி நான் உன்னை தோக்கடிச்சேன்டான்ற பெருமை நமக்கு இருக்கு. அதுவும் வெளியில இருந்து வந்து ஒரு பொண்ணு உன்னை கேள்வி கேட்டு நீ பாஜக கூட்டணியில இருக்கன்னு நம்ம எல்லாரும் பாமர மக்களுக்கும் உணர்த்தி அவங்கள தோக்கடிக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம செஞ்சிருக்கோம். ஏன் இவ்வளவு ஆர்வமா பேசுறேன்னா எனக்கு அவங்க தோத்ததே மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, பிஜேபி உள்ள
எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிருக்கும். அதாவது எனக்கு விழுந்த ஓட்டு ஃபுல்லாவே பாமகவோட ஓட்டு. நான் வந்து திமுக வந்து 39 தொகுதி ஜெயிக்கிறது வந்து எனக்கு கவலையா இல்லை, பாமக இங்க ஒரு தொகுதி ஜெயிக்கிற நிலையில போயிட்டு இருக்காங்களே, 3 மணி வரைக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அப்போ கடைசியில உடனே அவங்க தோல்வி, அவங்க தோத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷமாவே இருந்தது. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசம், நான் ஏற்கனவே இவங்களை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. நீங்க என்னோட வீடியோ பார்த்துருந்தா புரிஞ்சிருக்கும். திமுகவோட பி டீம் நாதக நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் போட்டிருப்பேன். அந்த வீடியோல போட்டது இன்னைக்கு அம்பலமாயிருக்குது, சரிங்களா? அதாவது பாமக தோக்கணும் அப்படின்னு தான் இவங்க போட்டிட்டு இருக்கிறாங்க, திமுகவை வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்டியிடல. அப்போ இவங்க வந்து இதுல வந்து ஏதோ புரட்சி செஞ்சுட்டாங்களாமா, இது நான் ஒரு புரட்சியா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொல்லுது. உண்மையாவே தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களா இருந்தா இந்த வீடியோ பார்த்தாக்க கண்டிப்பா வருத்தப்படுவாங்க. இந்த வீடியோ இல்ல, அந்த பெண் பேசின வீடியோ.
ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க, ஒரு தமிழரால உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கல பாத்தீங்களா அவங்க நாம் தமிழர் கட்சி.
ஒரு தெலுங்கு தாய்மொழியாக கொண்டு
ஒரு தெலுங்கு, அதாவது தெலுங்கு பேசக்கூடிய தலைவர் திமுக, அந்த கட்சி திமுக கட்சியை ஆதரிச்சு 39 தொகுதியும் ஜெயிக்கிறாங்க. அந்த ஒரு தொகுதியும் வேற நம்ம தமிழர் அதாவது ஜெயிச்சிடக்கூடாது, அந்த அம்மாவை ஜெயிச்சிடக்கூடாது, அவங்க தோக்கணுன்றதுக்காகவே தான் நான் போட்டியிட்டேன், அது தோக்க வச்சதுல எனக்கு சந்தோஷம்னு சொல்லுது பாத்தீங்களா.
அப்ப நீங்க யாருக்கான அரசியல் பண்றீங்க? திமுகவான அரசியலா?
அவங்க திமுகவோட பி டீம், ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்விதான். அவங்க திமுகவோட பி டீமா தான் செயல்படுறாங்க. முழுக்க முழுக்க அவங்களுக்கு திமுகவுக்கு திமுகவுல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு அவங்க தான் டொனேட் பண்ணிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல இருந்து விவரமா அப்படிதான் எனக்கு தோணுது, உங்களுக்கும் அப்படிதான் தோணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க நான் 60,000 ஓட்டு வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நான் வாங்கியிருக்கேன்னு சந்தோஷப்படுறதை விட்டு நான் பாமகவை தோற்கடிச்சேன், அவங்க ஓட்டு தான் என்னை பாமக தோற்கடிச்சிச்சு அப்படின்னு
60,000 ஓட்டு வாங்கியிருக்கு. நான் வாங்கின ஓட்டு ஃபுல்லா பாமக ஓட்டு அப்படின்னு அந்த பெண் சொல்றது வந்து உண்மையிலேயே இது பாட்டாளிகள் புரிஞ்சுக்கணும், நம்ம தம்பிங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணல, இங்க தமிழர் குடிகள் மேலே வரக்கூடாது அப்படின்னு தான் அரசியல் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சியோட நாடகம் அம்பலமானது. இன்னிலிருந்து புரிஞ்சுக்குவாங்க. அது இதுக்கு மேல பேச விரும்பல.
இல்ல மீண்டும் ஏன் விக்கிரவாண்டியில் அதே போல ஈட்டிருக்காங்க?
அதுதான் அங்க பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டது, வலிமையா இருந்தது. அந்த இடத்துல அவங்க ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க. அவங்க ஓட்டை பிரிச்சு நான் தோக்க வச்சிட்டேன் அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டேன்.
அதே மாதிரி விக்கிரவாண்டியிலும்
இப்போ விக்கிரவாண்டியிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கிற சூழ்நிலை இருக்கு.
இவங்க தமிழ்
இங்கேயும் நான் தோக்க வச்சுட்டேன், சந்தோஷமா இருக்கு. நான் ஒரு பெரிய புரட்சி செஞ்சுட்டேன், இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் திமுகவுடைய B team agenda, B team Naam Tamilar Katchi agenda. இவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தோக்க வைக்கணும்ன்றதுதான் இவங்களோட நோக்கம்.
ஏப்ப எல்லாருக்குமான அரசியல் பண்றவங்க தானே, எல்லாருக்குமான அரசியல் பண்றவங்க. ஏன் களஞ்சியனுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல? அங்க நிச்சயம் எம்பி தொகுதியில் நின்னவருக்கு
அதுதான் இதுதான். இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வீடியோ பேசியிருப்போம். அதாவது களஞ்சியம் என்பவர் அங்க வந்து நாடாளுமன்றத்துல தொகுதியில போட்டிட்டாரு. அதே பகுதியில அதே அங்க வாங்கின ஓட்டு அவரு தான் நின்னாரு. அந்த பகுதியில ஏற்கனவே களத்துல வந்து சந்திச்சாருல்ல, எப்போ? இப்போதானே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தானே. அப்போ அந்த நபர் அதே இடத்துல நிறுத்தி இருந்தால் வாக்களிக்க மாட்டாங்களா? ஏன்னா அந்த விக்கிரவாண்டி தொகுதியில வன்னியர் சமுதாயம் பெருமளவுல இருக்கிறாங்க. அங்க பட்டியலினத்தை சார்ந்த இவரை நிறுத்தினா இந்த பாமகவை நம்ம வீழ்த்த முடியாது, திமுகவை ஜெயிக்க வைக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அவரை களஞ்சியம் என்பவரை நிறுத்தவில்லை. அவரை நிறுத்தியிருந்தால் உண்மையாவே நாங்க தமிழ் தேசியம் பேசக்கூடிய தலைவர் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மார்த்தட்டி சொல்லுவோம்.
தமிழ்நாட்டிலிருந்து. ஆனால் திமுக எப்படி அழிக்கப்பட வேண்டிய ஒரு சக்தியோ அதை விட 100 மடங்கு விஷசக்தி நாம் தமிழர் கட்சி.
கண்டிப்பா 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 நாம் தமிழர் கட்சி தான் முதல்ல நம்ம அழிக்கப்பட வேண்டிய கட்சி.
துரோகி.
ஆனால் இவங்க எல்லாமே மீடியாவுல சொல்லுவாங்க, நம்பாதீங்க, அதாவது பாட்டாளிகளே ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, பாட்டாளி இளைஞர்களே புரிஞ்சுக்கோங்க, நாம் தமிழர் கட்சி சுமார் 8% ஓட்டு வாங்கி அவங்க மூணாவது இடம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்பாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திலே அதிகப்படியான அதிகாரத்தை வைத்திருக்கிறார்கள். புரியுதுங்களா நான் சொல்றது? பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகள் அதிகமா வச்சிருக்கிறாங்க. தலைவர்கள் 1000க்கும் மேற்பட்ட தலைவர்கள் வச்சிருக்கிறாங்க. கவுன்சிலர் 300-400க்கும் மேற்பட்ட கவுன்சிலர் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சேர்மன் அதிகமா வச்சிருக்கிறாங்க. ஒன்றிய சேர்மன் அதிகமா இருக்குது, மாவட்ட சேர்மன் இருக்கிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் அதே மாவட்ட துணை சேர்மன் இருக்கிறாங்க, 50,000 கவுன்சிலர் இருக்கிறாங்க, எம்எல்ஏ 5 இருக்கிறாங்க, மாநிலங்களவை உறுப்பினர் எம்பி 1 இருக்குது. இத்தனை அதிகாரத்தை வச்சுட்டு இருக்கிற கட்சி அங்கீகாரம் இல்லையா? அங்கீகாரம் என்பது சின்னத்துக்கு மட்டும்தான், சரிங்களா? கட்சி அங்கீகாரம் ரைட்டு. ஆனா மக்கள் அதிகாரத்துல யாரு அதிகமா இருக்கிறாங்க? இவங்க வந்து பரவலா ஓட்டை பிரிக்கிறதும் திமுகவை ஜெயிக்க வைக்கணும். எங்கெல்லாம் தமிழ் தேசியம் தமிழர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதோ அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை நிறுத்தி அந்த ஓட்டை பிரிக்கணும்.
தமிழர்கள்
திமுகவுக்கு எதிரான ஓட்டை சிதற விடணும். புரியுதுங்களா நான் சொல்றது? திமுகவுடைய ஓட்டை, திமுக ஓட்டு வந்து அப்படியே முழுமையா போயிடும். அவங்களோட எதிரணி எதிர் ஓட்டு வந்து சிதற விடணும் அப்படின்றதுதான் ஒவ்வொரு தொகுதியிலையும் நடந்திருக்கு. அதாவது ஜான் பாண்டியன் நின்ன தொகுதியா இருக்கட்டும், ஏன் கிருஷ்ணசாமி நின்ன தொகுதியா இருக்கட்டும், ஓபிஎஸ் நின்ன தொகுதியா இருக்கட்டும், தினகரன் அவர்கள் நின்ன தொகுதியா இருக்கட்டும், அண்ணாமலை நின்ன தொகுதியா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி அத்துணை பேரும் நின்ன தொகுதியா இருக்கட்டும், அத்துணை இடத்துலையும் இவங்க வந்து நின்னு ஓட்டை சிதற விடணும், திமுகவை ஜெயிக்க வைக்கணும்.
தினகரன்.
அதுதான் அந்த பெண்ணு சொல்லுச்சுயா இல்லையா? என்ன சொன்னுச்சு? எனக்கு வந்து 49 39 தொகுதியில திமுக ஜெயிச்சது எனக்கு கவலை இல்லை, ஒரே ஒரு தொகுதி தமிழர் சௌமியா அன்புமணி ஒரு திறமையான பெண்மணி, அவங்க ஜெயிக்க கூடாது, அவங்கள தோக்க வச்சது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னது இல்லையா அந்த பொண்ணு? இதுல இருந்து புரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து திமுகவோட பி டீம் உறுதியாச்சு. இதை வந்து நீங்க அடுத்தடுத்து நீங்க அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துங்க, இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க. இதுக்கு மேல சொல்ல விரும்பல. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.